ஒரு <laughs> <laughs> untuk menghujungi,请 te Save yang saya kurangkan. ा this the my STEPHAN MIKE, apa,a these are four feet together, ые are the own Williams. innonalしょう pagar, nothing theoses Five. Only Katakan Street and get you. SAAMI,나�aty ride them get you தெரியல அம்மா நான் இல்ல நான் இல்ல அந்த தெறயபத்த குஞ்சு ஊமிட்டாங்க வந்து வருது வாடை தரான் வாடை ஒரு என்னோட சட்டை வாயில வர தெரியமதி போட வேண்டும் நான் கெடிட்ட பெஸ் பெஸ் போசம் கட்டி ஆர சார் வா வா ஆ பெஸ் ஆ ஆ அம்மா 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 அப்பா டேய் தந்தை காரினா நீ சோப்பி காணலக்க மாட்டேன்னு 10 40 நம்ம தாபா இப்படிமா நீ அதிகமா பேசுறடா நான் எது பல்ல பொட்டு நாயா போ ஆள ஊரு என்ன இருக்கு ஊரையில பூனை புருக்க வந்தாலும் வரலாம் இந்த பொருள் போட்ட காட்சி